வணக்கம், நான் ஆத்மிகா. நான் இப்பொழுது ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையின் தலைப்பு மரவெட்டியும் கோடாலியும். ஒரு நாள் ஒரு மரவெட்டி மரத்தை வெட்ட போனார். அப்பொழுது அந்த மரத்து பக்கத்தில் இருந்த குளத்தில் தன் மரவெட்டி விழுந்தது. அதை பார்த்த அந்த வேடனும் தன் கடவுளை நினைத்து வேண்டினார். அப்பொழுது தன் கடவுளும் வந்து உனக்கு என்ன வேண்டும் அப்படி என்று கேட்டார். அந்த வேடனும் என்னுடைய மரவெட்டி தவறி இந்த குளத்தில் விழுந்தது, தயவு செய்து நீங்கள் எடுத்துக் கொடுங்கள் அப்படி என்று அந்த கடவுளுடன் கேட்டான். அந்த கடவுளும் உள்ளே போய் தங்க மரவெட்டியை எடுத்து வந்தார். இது என்னுடைய இல்லை என்று அவர் சொன்னார். மறுபடியும் உள்ளே போய் வெள்ளி மரவெட்டியை எடுத்துட்டு வந்தார். அதுவும் இல்லை என்று சொன்னார். அடுத்து அவருடைய மரவெட்டியை எடுத்துட்டு வந்து கொடுத்தார். இதுதான் என்னுடைய மரவெட்டி என்று அவர் கூறினார். இது உன்னுடைய நேர்மையினால் உனக்கு நான் பரிசாக தருகிறேன் என்று 3 மரவெட்டியும் கொடுத்தார். அப்பொழுது அவர் தன் மனைவியிடம் போய் இந்த நடந்ததை சொல்கிறாய். அப்பொழுது பக்கத்து வீட்டுக்காரர் வந்து இதை கேட்டு அதே மரத்துக்கட்டை போய் வேறென்றே தன் அந்த மரவெட்டியை குளத்திடம் போட்டார். அப்பொழுது அவரும் கடவுள் நினைத்து வேண்டினார். அப்பொழுது கடவுளும் வந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அவரும் என் மரவெட்டி இது உள்ளே தவறி விழுந்தது, நீங்கள் தயவு செய்து எடுத்துக் கொடுங்கள் என்று கேட்டார். முதலில் அவரோட மரவெட்டியை எடுத்து வந்து கொடுத்தார். இது என்னோடது இல்லை என்று அவர் சொன்னார். அதுக்கடுத்தது வெள்ளி மரவெட்டியை எடுத்துட்டு வந்து கொடுத்தார். இதுவும் அவருடைய இல்லை என்று சொன்னார். மறுபடியும் தங்க மரவெட்டியை எடுத்துட்டு வந்து கொடுத்தார். இதுதான் என்னுடைய என்று அவர் வேடன் சொன்னான். உனக்கு பேராசை அதிகம், அதனால் நான் உனக்கு இதை தரமாட்டேன் என்று அந்த கடவுள் சொல்லி அந்த நீர்க்குழியே போய்விட்டார். நீதி, பேராசையே பெருநஷ்டம்.